புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
எங்க தாத்தா வந்து ஒரு இருநூத்தி அறுபத்தாறு ஏக்கர் வந்து சோழிங்கநல்லூர் வில்லேஜ்ல வாங்கியிருக்காருங்க. அதுக்கான டாக்குமெண்ட் ஆவணம் என்கிட்ட இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பாக பிரிவினை பண்ணிக்கிட்டாங்க அந்த பத்திரத்துல. அதுல வந்து அவங்க மகள் மகன்கள் எல்லாருக்கும் சொத்தை பிரிச்சு கொடுத்துருக்காரு. அதுக்கான ஆவணம் என்கிட்ட இருக்கு. அதுல எங்க அப்பா பெயர் எம் சி சந்திரசேகரன். அவருக்கு ரெண்டு பசங்க, ஒண்ணு நான் எம் சி சிவகாமி, என் தம்பி எம் சி நடராஜன் வந்திருக்காரு. இவங்க வந்து என் அத்தை பசங்க. எங்க அந்த அஞ்சு பேர் நான் சொன்னேன் இல்லைங்களா எங்க தாத்தாக்கு, அதுல ஒருத்தவங்க எம் சி ஜெகதீஸ்வரின்னு எங்க அத்தை, அவங்களுடைய பொண்ணு அவங்களுடைய பையன் வந்திருக்காங்க. இவர் வழக்கறிஞருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பிரிச்சுக்கிட்ட பாகத்துப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல எங்க அத்தை இன்னொரு பெரிய அத்தை ஒருத்தங்க, அவங்களுக்கு பிரிச்ச பாகப்படி அவங்க அந்த சொத்தை வித்துட்டாங்க. அதை வித்து எண்பத்தி ஒண்ணுல அவங்க பாகத்தை அவங்க வித்துக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல திரும்பவும் அதே சொத்தை நடிகை ஸ்ரீதேவி அம்மாக்கு மோசடி ஆவணம் மூலியமா வித்திருக்காங்க. எண்பத்தி எட்டுல ஆவணம் ஆயிடுச்சுங்க. திரும்பவும் அந்த பட்டா பெயர் மாற்றம் பண்றதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவருடைய அந்த அம்மாவுடைய கணவர்னு சொல்றவங்க போனி கபூர் என்றவர் வந்து பட்டா பெயர் மாற்றத்துக்கு அப்ளிகேஷன் கொடுத்திருக்காருங்க. பட்டா பெயர் மாற்றத்துக்கு அப்ளிகேஷன் கொடுத்த போது அவர் அதுல வந்து ஸ்ரீதேவி அம்மாவுடைய டெத் சர்டிபிகேட்டோ லீகல் ஹெயர் சர்டிபிகேட்டோ கொடுக்கல. அதை ஆர்டிஐ மூலியமா எனக்கு அளிச்சிருக்காங்க சோழிங்கநல்லூர் தாசில்தார் ஆபீஸ்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி ரெண்டு டிசம்பர்ல அப்ளிகேஷன் கொடுத்து இருபத்தி மூணுல இல்லாத சொத்துக்கு பட்டாவை பெயர் மாற்றம், எங்களுடைய சொத்துல பட்டாவை அவங்களுக்கு பெயர் மாற்றம் பண்ணி கொடுத்திருக்காங்க. அந்த பட்டா பெயர் மாற்றத்தினால நான் பாதிக்கப்பட்டு எங்களுடைய சொத்து எனக்கு வர வேண்டிய பட்டாவை, அதாவது எனக்குன்னா எனக்கு மட்டும் இல்லை எங்க குடும்பத்தாருக்கு வர வேண்டிய பட்டாவை, அதுல இவங்களும் ஒருத்தங்க வர வேண்டிய பட்டாவை பெயர் மாற்றம் தவறுதலா கொடுத்ததுனால அவர் ஆறு மாசம் காலத்துக்கு அப்புறம் நெடுஞ்சாலைத்துறையை ஏமாத்தி எங்க குடும்பத்துக்கு வர வேண்டிய ஒரு கோடி ரூபாய் பத்து பணத்தை அவர் பெற்றிருக்காரு. இப்ப நான் சொன்னதுக்கு எல்லாத்துக்கான தவறுதலான பட்டா ஆர்டிஐ மூலியமா நான் அந்த அம்மாவுடைய டெத் சர்டிபிகேட்டும் லீகல் ஹெயர் சர்டிபிகேட்டும் இல்லாம பட்டாவை பெயர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல பணம் வாங்குறதுக்கான ஆதாரம் எல்லாமே உங்ககிட்ட இப்ப நான் கொடுத்துருக்கேன் ஒரு செட்டு. இதை நான் இந்த பட்டாவை வழங்கினதுனால நான் பாதிக்கப்பட்டு என்னுடைய இடமும் போய் எனக்கு பட்டாவும் இப்ப நான் பட்டாவை கொடுத்து ரெண்டு வருஷ காலகட்டமா எல்லா அதிகாரிகளுக்கும் நான் மனு கொடுத்துருக்கேன். ரெவென்யூ பண்ண தவறுதுனால என்னுடைய இடமும் போய் எனக்கு பட்டாவும் கொடுக்காம அந்த பட்டாவை கேன்சல் பண்ணாம அப்படியே விட்டுட்டாங்க. சரி, ரெண்டு வருஷம் காலம் ஆயிடுச்சே, இதுக்கப்புறம் ரெவென்யூ நம்மளுக்கு எந்த விதமான உதவியும் பண்ணலன்னு சொல்லிட்டு நான் வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாசம் செங்கல்பட்டு நீதிமன்றத்தை அணுகி ஓஎஸ் பெண்டிங்ல கேஸ் போட்டுட்டேங்க. இந்த கேஸ் எனக்கு நீதிமன்றத்துல எனக்கு நீதி கிடைக்குங்க, அது பொறுமையா வரட்டும். அதுக்குள்ள இந்த போனி கபூர் என்றவர் அவருடைய இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி அவரு அவர் அந்த இடத்தை விற்கிறதுக்கு பாக்குறாருங்க. இப்ப இதுதான் என்னுடைய கோரிக்கைங்க. இதுக்கு நான் உங்ககிட்ட இப்ப என்னென்ன பேசணும்னோ என்னென்ன சொல்லியிருக்கேனோ எல்லாத்துக்கான ஆவணமும் ஆதாரமும் எல்லாமே என்கிட்ட இருக்குங்க. இதுல ஏதாவது நீங்க கேட்க முடியுது?
கிரையம் ஆகாத ஒரு சொத்து
அவங்க கிரையம் வாங்கினது வேற ஒரு சொத்துங்க, பட்டா கொடுத்திருக்கிறது வேற ஒரு சர்வே நம்பருக்குங்க. இதுக்கு ஆர்டிஐலயே எல்லா விதமான இதுவும் யார் பேர்ல இருந்து பட்டாவை பெயர் மாற்றம் பண்ணாங்களோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஆர்டிஓ என்கொயரி நடந்தது, இந்த இடத்துக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்ல அப்படின்ட்டாங்க. அந்த இடத்துல எங்க சம்பந்தம் முதலியான்னு எங்க தாத்தாவுடைய பெயர் வர வேண்டிய இடத்துல தவறான உங்களுக்கு பட்டா இருந்தது. லிங்க் டாக்குமெண்டே இல்லாம ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் சோழிங்கநல்லூர் தாசில்தார் ஆபீஸ்ல இந்த தவறுதலான பட்டாவால நான் பெருமளவுல நானும் எங்க குடும்பமும் பாதிக்கப்பட்டிருக்கோம். இது நீதிமன்றத்தை அணுகி எனக்கு கிடைக்கும் நியாயம், அது கிடைக்கும் போது கிடைக்கட்டுங்க. ஆனா அதுக்குள்ள இவர் இடத்தை விற்கிறதுக்கு பாக்குறாரு. அதுக்காக தான் இதை பப்ளிக்கு தெரியப்படுத்தணும், பத்திரிகை நண்பர்களான உங்க எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்ன்றதுக்காக நான் வந்தேங்க.
இது தாசில்தார் ஆபீஸ்க்கு கேட்டுருக்கீங்களா? என்ன சொல்றாங்க? நம்ம தவறு நடந்திருக்கு அப்படின்னு அவங்க முறையிட்டீங்களா?
எல்லாமே ஆர்டிஐல நான் கேட்டிருக்கேன். ஆர்டிஐ அதான் தாசில்தார் ஆபீஸ்ல ஆர்டிஐல நான் மனுவா கொடுத்து கேட்டிருக்கேங்க.
அது இல்ல, தாசில்தார் ஆபீஸ்.
அவங்க தவறு பண்ணதுக்கு எல்லாமே, அதாவது டெத் சர்டிபிகேட் இல்ல, லீகல் எய்ட் சர்டிபிகேட் இல்லைன்னு ஆர்டிஐலயே நான் வாங்கியிருக்கேன். ஒரு சாதாரண மக்களான நான் இப்ப எங்க தாத்தாக்கு அறுபது வருஷம் கழிச்சு எம்சி சம்பந்த முதலியாருக்கு லீகல் எய்ட் சர்டிபிகேட் கேட்டிருக்காங்க, நான் அப்ளை பண்ணி வாங்கியிருக்கேன். இப்போ அந்த அம்மாவுடைய கணவர்னு சொல்றாங்க, அவங்க மகள்னு சொல்றாங்க, ஜான்வி கபூரும் குஷி கபூரும். இவங்க எல்லாருக்கும் லீகல் எய்ட் சர்டிபிகேட் டெத் சர்டிபிகேட்டே இல்ல. ஆனா சோழிங்கநல்லூர் தாலுகால பட்டா கொடுத்திருக்காங்க.
லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி தெரிஞ்சும் அந்த வாங்குறதுக்கு ரெடியா இருக்காங்க வாங்க.
லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி அது எனக்கு தெரியாது சார். அவர் விற்க முயற்சிக்கிறாருன்னு ஒருத்தவங்க மூலியமா எனக்கு தெரிய வந்தது. தெரிய வந்த உடனே அதை நான் இதை சரி ஓகே, அவர் ஓஎஸ் இருக்கிறத மறைச்சு தெரியப்படுத்துறாரு, நான் நீதிமன்றத்துல ஜெயிக்கிறதுக்குள்ள இவர் இதை வித்துட்டாருன்னா இன்னும் அடுத்தடுத்து நான் மேல மேல அதிகமா போராடணுமேன்றதுனாலதான் இதை மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக நான் வந்திருக்கேங்க.
ஸ்ரீதேவி மடம் வாங்கியிருக்காங்க. எப்போ வாங்கினாங்க உங்களுக்கு அது தெரியாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஸ்ரீதேவி அம்மா வாங்கியிருக்காங்க. பட்டா பெயர் மாற்றம் பண்ணவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் முப்பத்தி அஞ்சு வருஷம் காலமா எனக்கு பட்டா பெயர் மாற்றம் பண்ண தெரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா தான் என்னுடைய நாலேஜுக்கு வந்துச்சு.
அது முன்னாடி யார் பேர்ல வந்து ஸ்ரீதேவி மடம் வாங்குறதுக்கு முன்னாடி
எங்க தாத்தா பேர்ல, சம்பந்த முதலியார் பேர்ல.
இப்ப அவங்களுக்கு தாத்தாக்கு சொன்னா அவங்க பிரதர்ஸ் அவங்க இருக்காங்களா? உங்க தாத்தா
தாத்தாக்கு பாட்டி இறந்துட்டாங்க, தாத்தா இறந்துட்டாங்க, எங்க பெரியப்பா சித்தப்பா அப்பா எங்க அத்தைங்க ரெண்டு பேரும் அஞ்சு பேரும் இறந்துட்டாங்க. அதுல எங்க அப்பாவுடைய பசங்க நாங்க ரெண்டு பேரும், எங்க அத்தைக்கு ஏழு பசங்க, அதுல ரெண்டு பேரும் இவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏழு பசங்கள்ல மிச்சம் அவங்க வசதியா இருக்காங்கன்றதுனால அவங்க வரல போல இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வந்திருக்காங்க. நீங்க ஏதாவது கேட்கணும்னா இவங்க கிட்டயும் கேட்கணும். இல்ல சார், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பண்ண தவறுனாலதான் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். இடம் மீட்டுறதுன்றது நீதிமன்றத்தை நான் அணுகியிருக்கேன் சார். அது படி வரும்.
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
பட்டா தவறு பண்ணதுனாலதான் இப்ப நீ இந்த பட்டாவாலதான் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு கோடி ரூபாய் பட்டா இல்லாம உங்களுக்கு ஹைவேஸ்ல பணம் கொடுக்க மாட்டாங்க. நெடுஞ்சாலைத்துறையில போனி கபூர், ஜான்வி கபூர், குஷி கபூர் ஒரு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் வாங்கியிருக்காங்கன்றதுக்கான ஆதாரமும் நான் உங்ககிட்ட கொடுத்துருக்கேன்.
ஆகஸ்ட் இருபத்தி மூணுல வாங்கியிருக்காங்க. பட்டா ஜனவரியில மாத்தினாங்க. ஆறு மாசத்துக்குள்ளேயே அவங்க அந்த ஒரு கோடிய பணத்தை வாங்கிட்டாங்க. அந்த ஒன் பார் ஒன் பி என்ற பட்டாவை எங்க தாத்தாக்குடைய நம்பர் அது. இடம் வேற, இது வேறமோ, இடம் வேற, பட்டா வேற. அவங்க வச்சிருக்கிறது டாக்குமெண்ட்டுக்கும் அவங்க பட்டாக்கும் சம்பந்தமே இல்லை. என்ன சார்? உயர் அதிகாரியா? எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன் சார். எல்லா மனு காப்பியும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் சார். கொடுத்துருக்கேன் சார், கொடுத்துருக்கேன் சார்.
பரவாயில்ல. இந்த பட்டால வந்து நிலவரி எப்படி இருக்கீங்க?
ஆ,
லேண்ட் டாக்ஸ் கட்டிருக்கீங்களா?
யார் சார்?
லேண்ட் டாக்ஸ்
அதெல்லாம் அவங்க கட்டியிருக்காங்களான்றது எனக்கு தெரியாதுங்க சார்.
அது தெரியாதா?